ஹாய், நீங்க கட்ட போற கட்டடம் சின்னதோ பெருசோ அது தரமானதா இருக்கணும். ஏன் அப்படின்னா கட்டுமானத்தினுடைய பொருட்களின் விலை இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஒரு கட்டடம் நமக்கு தரமா கிடைக்கணும்னா சிவில் இன்ஜினியரை வைத்து கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யும் பொழுதுதான் அது தரமா கிடைக்கும். அப்படி நாம செய்யாம ஒரு கான்ட்ராக்டரை வச்சு இல்ல ஒரு மேஸ்திரியை வச்சு நாம் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறது எது மாதிரின்னா, நமக்கு உடம்பு சரியில்லாதப்போ நம்ம வந்து ஒரு நல்ல டாக்டரை பார்க்காம கம்பவுண்டரை பார்த்து இல்லை மெடிக்கல் ஷாப்புக்கு போய் நம்ம மெடிசன் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு காரியம். அப்படி நம்ம செய்யலாமா? நிச்சயமா செய்யக்கூடாது. நான் உங்க civil engineer from Vijay builder. நாங்கள் 2012ல இருந்து 100க்கும் மேற்பட்ட ரெசிடென்சியல், கமர்ஷியல், இண்டஸ்ட்ரியல் கன்ஸ்ட்ரக்ஷனை சக்ஸஸாக முடிச்சிருக்கோம். எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தேவைக்கும் நீங்க எங்களை அணுகலாம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆனால் 50% கூட வேணாங்க. நீங்க வந்து ஒரு வந்து 2 லட்சம் மக்கள் மட்டும் குரோம் மெம்பர்னு வச்சுக்குவோம். நீங்க அதுக்கு கணக்கு போட்டாவே அவங்க ஒரு ஆளுக்கு 10,000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னாவே அந்த தொகை எங்கேயோ போகுது இல்லையா? இதை தான் நம்ம சொல்றோம், இங்க வந்து பணம் இல்லை பணம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். எப்பா 2000 கோடி ஊழலுங்கிற, நாங்களாவது 2000 சொல்றோம். கோர்ட்டு சொல்லுது இன்னும் 450 கோடி சேர்த்து சொல்லுது இல்லையா? அப்போ இவ்வளவு கோடி ஊழல் பண்ணிட்டுங்கிற கம்பெனியில பணமும் இல்லைங்கிற அப்படிங்கிற. ஏன்னா இந்த பணத்தை எல்லாம் பங்கு போட்டு அப்ளைனருக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த நிறுவனம் வந்து இப்படியே ரன் ஆயிட்டே இருந்துச்சுன்னா இந்த 9 லட்சங்கிறது அப்படியே டபுள் மடங்கா ஆகும்போது 18 லட்சமா ஆகும்போது இது எத்தனாயிரம் கோடி ஆகும்? அதுவே வந்து யோசிச்சு பாருங்க. அப்படியே வந்து அவங்க சொல்ற மாதிரி 78 லட்சமா ஆகும்போது எத்தனை கோடி உள்ள இருக்கும்? அப்போ கடைசியா வந்தவர்களுடைய பணத்தை லாக் பண்ணாங்கன்னா அவங்க கிட்ட எவ்வளவு கணிசமான ஒரு தொகையை அவங்க எடுத்துட்டு போக முடியும்? யோசிச்சு பாருங்க. எவ்வளவு கணிசமான தொகையை அவங்க எடுத்துட்டு போக முடியும். இதுதான் அந்த நிறுவனத்தினுடைய, இந்த நிறுவனம் மட்டும் கிடையாதுங்க, எல்லா இது மாதிரியான நிறுவனத்தினுடைய அவங்களுடைய அந்த என்ன சொல்றது அந்த பிளானே அதுதான். ஸோ இதை வந்து myv3 கேஸை பொறுத்த வரைக்கும் இவர்கள் எடுத்துட்டு ஓடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு அலிகேஷன் வந்து உங்க மேல வச்சு வெளியே வந்திருக்கு. இதுவே நீங்க வந்து மற்ற நிறுவனம் எல்லாம் ஆருத்ராவோ நியோமேக்ஸோ இல்லைன்னா நீங்க இந்த GMRலாம் சின்ன அளவுல மோசடி, நீங்க இதெல்லாம் பெரிய அளவுல பண்ணியிருக்கிறாங்க. இது மாதிரியான நிறுவனம் எல்லாம் எஸ்கேப் ஆனதுக்கு அப்புறம் அவங்க போய் நம்ம தேடி பிடிச்சி எங்க எங்க இருக்கிறாங்க, எப்படி அவங்க வந்து கொண்டு வர முடியும், இதையெல்லாம் பாக்குறதெல்லாம் வந்து யோசிச்சு பாருங்க. அது எவ்வளவு பெரிய அளவுல இன்னும் லாஸ் ஆயிருக்கும். அப்போ 78 லட்சம் பேர் நீங்க கணக்கு போட்டீங்கன்னா 78 லட்சம் குடும்பத்துல வாழுதுன்னு சொல்றாங்க. 78 லட்சம் குடும்பத்துல எத்தனை பேர் குடும்ப மெம்பர் கணக்கு சொல்றாங்க?
அப்படி ஒரு வேளை இந்த நிறுவனம் விட்டிருந்தா, இது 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 வந்து மோசடி தான் அப்படின்னு அம்பலப்படுத்தாம விட்டிருந்தா, இது சைலண்டா வந்து என்ன இருக்கும் அப்படின்னா ஸ்லீப்பர் செல் மாதிரி அங்கங்க அங்கங்க எல்லாரும் பேசி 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 இப்ப எப்படி வந்து 9 லட்சம் பேர் உள்ள வந்தாங்களோ, நாளைக்கு இது அப்படியே குறுகிய காலத்துல, ஏன்னா வேறு வந்து நமக்கு மரத்துல வேறு வந்து உள்ள வந்து செட் ஆகிற டைம் தான் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அதிகமா எடுக்கும். அதுவே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மரக்கன்று வந்து நம்ம வைக்கிறோன்னா வந்து மேல துளிர் தான் விட்ட மாதிரி இருக்கும். ஆனா வேறு தான் ரொம்ப நாள் உள்ள போகும். துளிர் மேல வந்த உடனே டக்குன்னு பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து அதோடைய விருட்சம் மேல வர்றதுங்கிறது, செடி வளர்றதுங்கிறது, இல்ல மரம் வளர்றது அதிகமா இருக்கும். அது மாதிரி இதுதான் அவங்க வேரூன்றக்கூடிய காலம். இந்த 9 லட்சம் பேரை அவங்க பிடிக்கிறதுக்கு 3 வருஷம் ஆயிருக்குதுன்னா, 36 மாசம் ஆயிருக்குதுன்னா, இது அப்படியே டபுள் ஆகிறதுக்கு அவர்களுக்கு ஒரு 6 மாத காலம் கூட எடுக்காது. அது இது டபுள் ஆகிறதுக்கு இன்னொரு 6 மாத காலம் கூட எடுக்காது. இன்னும் சொல்ல போனா ஒரு மாத காலத்திலே கூட இப்ப டபுள் ஆகிற சூழ்நிலையில வந்து வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த 36 மாசம் இவர்கள் பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வளர்த்து, அந்த நம்பிக்கையில இருந்து இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்தடுத்து வந்து பணத்தை இவர்கள் எல்லோருக்கும் கொடுத்து கொண்டே இருப்பாங்க. அது போய்கொண்டே இருக்கும். அந்த போய்கொண்டே இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில மக்கள் என்ன ஆவாங்க அப்படின்னா, அந்த வரத்து உள்ள மக்கள் வந்து உள்ளே வரக்கூடிய அந்த எண்ணிக்கை வந்து அதிகமாகும். எண்ணிக்கை அதிகமாகும் போது இவர்களுக்கு டார்கெட் ரீச் ஆகும் போது இதுக்கு மேல எப்படி GMR close பண்ணிட்டு போனாங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேல யாரும் உள்ள வர்றது அப்படிங்கிறது கணிசமா குறைஞ்சிடும். இதுக்கு மேல வச்சிருந்தாலும் நமக்கு ரிஸ்க். ஓகே, இதோட நம்ம க்ளோஸ் பண்ணலாம் அப்படி க்ளோஸ் பண்ணும்போது அப்போ கடைசியா போட்ட அந்த பேட்ச், இப்போ வந்து ஒரு மரம் வளர்ந்து வருது அப்படின்னா மேல போய் குடை மாதிரி விரியும் இல்லையா? இப்பதான் வந்து அது கிளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்குது. 9 லட்சம் பேர் எடுத்துக்கிட்டு இப்போ இவங்க சொல்ற மாதிரி 78 லட்சம் அப்படிங்கும் போது எந்த அளவுக்கு விரிஞ்சிருக்கும், அது வந்து கோடியை தாண்டும் போது எத்தனை அளவு விரிஞ்சிருக்கும். அப்போ அந்த காலகட்டத்துல எவ்வளவு தொகை உள்ள வந்திருக்கும். இப்போ இவ்வளவு பணம் கொடுத்துருக்கோம், நம்ம இதை ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டாப் பண்ணும்போது எவ்வளவு பெரிய மோசடியா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்போ மேல உள்ளவங்க, இவர்கள்கிட்ட அப்ளைனர்ஸா இருந்து பணம் வாங்கினவங்க எல்லாருமே இதுல அடுத்து உள்ள வரதான் போறாங்க. இதை சொன்னா அப்ளைனர்ஸ் எல்லாம் கோச்சுக்கிறாங்க, இப்படி எல்லாம் அப்ளைனர்ஸ் ரொம்ப வருத்தப்படுறாங்க, அதெல்லாம் வந்து கொந்தளிக்கிறாங்க. ஏன்னா இப்போ யோசிச்சு பாருங்க, மக்கள்கிட்ட இருந்து பணத்தை கலெக்ட் பண்ணது 2451 கோடி. சரி, இந்த பணம் எங்க போச்சு? செலவு என்ன காமிக்க முடியும்? இவங்க சொல்றாங்க ஜிஎஸ்டி வந்து கட்டியிருக்கிறேன், ஜிஎஸ்டி கட்டியிருக்கிறேங்கிறாங்க. எம்டிஏ சொல்றாரு ஜிஎஸ்டி கட்டல அப்படிங்கிறாரு. ஏன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜிஎஸ்டி ரிப்போர்ட்டு இதெல்லாம் நம்ம சாதாரணமா பேசலைங்க. இந்த நிறுவனத்தினுடைய அப் டு பாட்டம் நிறுவனத்துல யாரு வந்து வந்து டைரக்டரா இருந்தாங்க, எந்த டைரக்டர் வெளியே போனாங்க, அதுக்கப்புறம் விஜயராகவன் கூட வெளியே போனாருன்னு ஒரு தடவை எம்டி சொன்னாரு இல்லைங்களா. இந்த நிறுவனத்துல விஜயராகவன் ஒன் ஆஃப் the டைரக்டரா இருந்தாரு அவர். அதாவது மேனேஜிங் டைரக்டரா இருந்தாரு. நான் வந்து அவருக்கெல்லாம் இருந்தேன். அப்புறம் அவர் கட்சி துவங்குற அந்த நிமித்தத்தினால அவர் என்ன பண்ணாரு, வெளியே போயிட்டாரு. இப்போ நிறுவனத்துக்கும் அவருக்கு சம்பந்தம் இல்லை, நான் தான் ஃபுல்லா பாத்துக்கிறேன் சொன்னாரு இல்லையா? அப்போ யாரு உள்ள வந்தாங்க, யாரு வெளியே போனாங்க, அந்த டைரக்டருடைய ஃபுல் பயோடேட்டா ஃபுல்லா நம்ம கிட்ட இருக்கு. நம்ம வந்து சும்மா ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு பேசல. அது சம்பந்தமா நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். எல்லாம் பக்காவா அவங்க வந்து அந்த நிறுவனம் எப்போ வந்து ஜிஎஸ்டி கட்டினாங்க, எப்போ ஜிஎஸ்டி கட்டல, அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த நிறுவனம் வந்து myv3ads அப்படிங்கிற பேர்ல இந்த நிறுவனம் இருக்கு இல்லைங்களா, நான் உங்களுக்கு இங்க சொல்றேன், எக்ஸாக்டா சொல்றேன், ஒரே நிமிடம் இருங்க. இப்போ myv3ads அப்படிங்கிற பேர்ல இவர்கள் வந்து இந்த ஜிஎஸ்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷமா கிட்டத்தட்ட வந்து 6 மாசம் தான் அந்த பேர்ல இருந்துக்குது. அதுக்கப்புறம் அவர்களுக்கு வந்து ஜிஎஸ்டியே க்ளோஸ்டு, ஜிஎஸ்டி க்ளோஸ் ஆகியே பல பல நாட்கள் ஆச்சு. அவர்கள் வந்து இந்த நிறுவனத்துக்கு ஆக்சுவலா myv3 ads media private limited அப்படிங்கிற பேர்ல இவர்களுக்கு இப்போ ஜிஎஸ்டியே கிடையாது. இப்போ நீங்க லாஸ்டா வந்து எல்லாருக்கும் பணம் வந்துச்சு பார்த்தீங்களா, மக்களுக்கு வந்து என்ன பணம் வந்தா போதும் அவ்வளவுதான். ஆனா எங்கிருந்து வந்தது, எப்படா கொடுக்குறான், எப்படியோ கொடுக்குறான், அவ்வளவுதான், எனக்கு பணம் வந்தா போதுங்கிறதா மக்களுடைய மனநிலை. நீங்க அதிலேயே பாத்தீங்கன்னா முன்னாடி ஏதோ ஒரு பேர் போட்டிருக்கும், பின்னாடி மார்க்கெட்டிங் போட்டிருக்கும். எந்த பேமெண்ட்டுமே உங்களுக்கு myv3ads அப்படிங்கிற பேர்ல இருந்து வராது. ஆனா myv3 ads media private limited அப்படிங்கிற பேர்ல இவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா நிறுவனத்தை துவங்கி இருக்கிறாங்க. அதெல்லாம் நான் அடுத்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக போடுறேன். இந்த வீடியோ வந்து நம்ம நேற்று அவர் அந்த கோர்ட் உடைய அந்த ஜட்மெண்ட்டுக்காக நம்ம வந்து வீடியோ போடுறோம். அடுத்த வீடியோ உங்களுக்கு வருது. இந்த நிறுவனத்தினுடைய முழு வரலாறு எந்த அளவுக்கு என்னால் கவர் பண்ண முடியுமோ நான் அந்த அளவுக்கு கவர் பண்றேன். ஸோ இந்த நிறுவனத்துக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம பேசணும்னா ரொம்ப வீடியோ லென்த்தாக போயிடும். கண்டிப்பாக இதுக்காகவே நம்ம ஒரு வீடியோ போடலாம். இவர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்துக்கு 100% ஜிஎஸ்டி என்பதே கிடையாது. myv3ads அப்படிங்கிற பேர்ல எந்த ஜிஎஸ்டியும் கிடையாது. இவங்க பலதரப்பட்ட பேர்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அதன் மூலியமா தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா மக்களுக்கு பணம் அனுப்பிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் வந்து ஸ்டாப் ஆகி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு தெரியும். இப்போ அதெல்லாம் எடுப்பாங்க. இந்த பணத்தை வந்து நீங்க டெபாசிட் வாங்குறீங்கன்னா நீங்க டெபாசிட் கட்டினவங்க நீங்க அந்த ஸ்லிப் வச்சிருப்பீங்க இல்லையா, நீங்க கவுண்டர் ஃபைல் வச்சிருப்பீங்க இல்லையா, நீங்க பேங்க்ல போயிட்டு நீங்க பணத்தை கட்டியிருந்தீங்க அப்படின்னா எந்த அக்கௌண்ட்டுக்கு கட்ட சொன்னாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கண்டிப்பா பணம் கட்டினவங்களுக்கு இருக்கும். நீங்க வந்து பேங்க் மூலியமா நீங்க ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாலும், ஆர்டிஜிஎஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை நெஃப்ட் பண்ணியிருந்தாலும் சரி, எதை பண்ணியிருந்தாலும், இல்லை நீங்க வந்து ஈவன் வந்து நீங்க ஜிபேலேயே கூட நீங்க வந்து நீங்க அக்கௌண்ட் நீங்க ஃபோன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். எதில் பண்ணியிருந்தாலும் அவங்க எந்த அக்கௌண்ட்ல இந்த பணத்தை வாங்க சொன்னாங்க அப்படிங்கிறது 100% நமக்கு அதில் அது இருக்கும். அதை எடுத்து பாருங்க, myv3adsங்கிற பேர்ல நீங்க பணம் போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் இவர்கள்ட்ட நீங்க பணமா கொடுத்துருந்து அந்த லிக்விட் கேஷை அவங்க எடுத்துட்டு போய் அவங்க ஏதாவது அக்கௌண்ட்ல கட்டியிருந்தாங்கன்னா வேணா உங்களுக்கு தெரியாம இருக்கும், எந்த அக்கௌண்ட்ல கட்டினாங்க என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாம இருக்கும் இல்லையா? இல்லை அப்படின்னா நமக்கு 100% உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னொரு விஷயம் வந்து நமக்கு வந்து இங்க கீழ் இந்த கோர்ட்ல நம்மளுடைய பொருளாதார குற்றவியல் கோர்ட்ல வந்து இவருக்கு பெயில் கிடைக்காது. அதாவது டான்பெட் கோர்ட்ல வந்து அவருக்கு பெயில் கிடைக்காது, ஹை கோர்ட்ல தான் பெயில் கிடைக்கும். நீங்க ஹை கோர்ட்ல போய் அடுத்து போனா சுப்ரீம் கோர்ட் போவாங்க அப்படின்னாரு. இதெல்லாம் தெரியுன்னு இப்ப சொல்றாரு, ஹை கோர்ட்ல போனாதான் பெயில் கிடைக்கும்னு. அதே நீங்க அதோடைய அதுக்குதான் பழைய வீடியோ பூரா டவுன்லோட் பண்ணி வைங்கன்னு சொல்றேன். அதுல எல்லாம் போய் பாருங்க. ஒண்ணும் இல்லை, என்னப்பா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க. பணம் கொடுத்தியா, எல்லாரும் பணம் கொடுத்தீங்களா, பணம் கொடுத்தது ரெக்கார்டு இருக்கு, மார்ச் மாசம் வரைக்கும் எல்லாரும் பணம் கொடுத்துருக்காங்களாம். அது மார்ச் மாசம் பணம் கொடுத்தாங்கிறதே போய், மார்ச் மாசம் எல்லாருக்கெல்லாம் பணம் வரல. பிப்ரவரி மாசம் ஆடு பார்த்ததுக்கு மார்ச் வரணும் வரல. ஜனவரி மாசம் பார்த்ததுக்கு பிப்ரவரி வந்திருக்கு, பிப்ரவரி மாசம் பார்த்ததுக்கு மார்ச் வரணும் வரல. ஒரு சில பேருக்கு அந்த 30 நாள் கம்ப்ளீட் ஆனா அந்த விட்ரா கொடுக்கலாங்கிற அந்த கேட்டகரி சில பேருக்கு தான் வந்திருக்கு, எல்லாமே பெருவாரியான மக்களுக்கு வரல. அப்ப மார்ச் வரைக்கும் பணம் போயிட்டு இருக்கிறது ப்ரூஃப் இருக்கா? ப்ரூஃப் இருக்கு. யாரு கொடுத்தாங்க? ஓஎம் மெம்பருக்கு 5 ரூபா, ஒரு ஆளுக்கு 5 ரூபா. பிஎம் மெம்பர்னா என்ன கொடுத்துருப்பாங்க? 5 ரூபா கூட 30 நாள் பார்த்தா அவங்க 150 ரூபா கொடுக்க மாட்டாங்க, 50 ரூபா கொடுப்பாங்க. அதே பிஎம் மெம்பர்னா எவ்வளவு வந்துடும்? அவங்களுக்கு கொடுத்துருக்காங்களாம். அடுத்தது அப்புறம் எஸ்எம் மெம்பர் கொடுத்துருக்காங்களாம். அதெல்லாம் பார்ப்பாங்களாம். பார்த்துட்டு ஓகே இந்தாப்பா, ஓகே விசாரணை இருக்கும் போது என்ன பண்ணிக்கலாம், பெயில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இதுல கூட என்ன சொல்றாருன்னா, அதாவது பெயிலுங்கிறது மேண்டரியா, அவருக்கு தண்டனை அப்படிங்கிறது வந்து அது தீர்ப்புல வரும். அப்ப பெயில் கொடுப்பாங்க, பெயில் கொடுக்காமலாம் போக மாட்டாங்க. 100% அவங்களுக்கு பெயில் என்பது வரும். ஆனா இப்போ அந்த கட்டத்தை எல்லாம் அது கடக்கல, அது நிறைய ப்ராசஸ் தாண்டி வருது. ஆனா இவர் என்ன சொல்றாரு இதுக்கு முன்னாடி வீடியோல இப்ப தெரியும், இப்ப சொல்றாரு இல்ல இல்லைங்க, இந்த இப்ப சொல்றாரு நீங்க எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல இருக்கவங்க எல்லாம் சீரியல் பார்த்து சினிமா பார்த்து கெட்டு போனவங்க, போனீங்க அப்படின்னா ஒரு நாள்ல உங்களுக்கு தீர்ப்பு, மறுநாள்ல தண்டனை, இல்லைன்னா ஒரு நாள்ல தீர்ப்பு மறுநாள் விடுதலை, இப்படிலாம் நடக்காதுன்னு தெரியுமில்ல அவருக்கு. அப்ப என்ன சொல்லலாம், வாய்ப்பு இல்லைங்க, 2 வருஷம் ஆகும், 3 வருஷம் ஆகும், இது உடனே முடியாது அப்படின்னு நாங்க எப்படி வந்து தேங்காயை சூற தேங்காய் அடிச்ச மாதிரி எவ்வளோ விஷயத்தை உங்களுக்கு வெளிப்படையா சொல்றோம். அப்படி சொன்னாரு அவரு. இப்ப சொல்றாரு ஹைகோர்ட்ல தான் பெயில் கிடைக்கும், இங்க வந்து இதுல கிடைக்காது அப்படின்னா, இது எல்லாம் தெரிந்து ஏன் மக்களை மிஸ்கைட் பண்றாங்க? இது எப்படி இருக்கு அப்படின்னா, இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்ப கூட அவர் வந்து இதுல ஒண்ணுமே நடக்கலைங்கிறாரு, ஒண்ணுமே ஆகலைங்க, எதுவுமே ஆகலைங்க அப்படிங்கிறாரு. இது எப்படி இருக்குன்னா, நம்ம வந்து ஒரு காமெடியில வந்து வரும், ஆட்டோ வந்து ஸ்டார்ட் ஆகாது, கண்ணாடி திருப்பி வச்சா ஆட்டோ ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நம்ம மக்களை பாருங்க எவ்வளவு முட்டாள்னு சொல்லிட்டு ஒண்ணும் இல்லைங்க, இதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, ஆட்டோ ஸ்டார்ட் ஆகலையா கண்ணாடி திருப்பி வைங்க ஆட்டோ ஸ்டார்ட் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி உங்களை சொல்லிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, அதெல்லாம் இப்படி கேட்பாங்க, இது வந்து மல்டி லெவல் மார்க்கெட் கம்மியா கிடையாது, ப்ரூஃப் ஆயிடும். சரி, பணம் உள்ள வந்துச்சுன்னு சொல்றீங்கப்பா, யாருக்கெல்லாம் போச்சு? திருடி பணத்தை என்ன பண்றோம், ஒருத்தங்கிட்ட இருந்து நம்ம இல்லீகலா பணத்தை வாங்கி நான் இன்னார் இன்னாரு கொடுத்துட்டேன் அப்படின்னா தப்பு இல்லையாம்மா? அது இன்னார் இன்னாரு கொடுத்ததெல்லாம் வந்து தப்பு கிடையாதான். அந்த எல்லாத்துக்கும் கொடுத்தனே, அப்புறம் எப்படி மோசடின்னு சொல்றீங்க? 2000 கோடி மோசடின்னு இல்லைன்னு சொன்னவரு அது 2451 கோடி இப்போ கம்பெனிக்கு இன்கம்மா உள்ள வந்திருக்கான். எக்ஸ்பென்சிவ் என்ன, யாருக்கெல்லாம் எவ்வளவு கொடுத்துருக்கு அப்படிங்கறதெல்லாம் வந்து இன்னும் சொல்லவே இல்லையா. ஆனா அவரு யாரோ ஒருத்தர் சொன்னாங்களா, ஃபர்ஸ்ட் மேல சொல்றாரு 100-150 கோடி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறாரு. அதே வீடியோவை கீழே சொல்றாரு, நான் விசாரித்த வரைக்கும் 2200 கோடி ரூபாய் வந்து விட்ரா போயிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த விட்ரா வாங்கினது யாரு? பங்காளிகள் தானே, கூட்டாளிகள் தானே. இதைத்தான் சொல்றோம், இந்த நிறுவனத்தினுடைய ஸ்கேம்ல அப்ளைனர் எல்லாமே கூட்டாளிகள். இப்ப நீங்க 1,21,000 ரூபாய் போட்டிருக்கீங்களா, உங்க பணம் உங்களுது, ஓகேங்களா? நீங்க போட்டது போக வாங்கியிருப்பாங்க இல்லையா? இப்ப எல்லாரும் வந்து உங்களுடைய பணம் உங்களுக்கு தான். நீங்க அதை கஷ்டப்பட்டு கடன் வாங்கி எங்கேயோ போட்டிருப்பீங்க, ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு சேமிப்போ ஏதோ ஒண்ணு உங்களுடைய பணம். ஆனா உங்க பணத்துக்கு போட்டதுக்கு மேல நீங்க வாங்கினதெல்லாம் இன்னொருத்தவங்களுடைய பணம். அந்த 2200 கோடியில நீங்களும் இருக்கிறீங்க, அப்ளைனர் எல்லாருமே நீங்களும் one of the part of the ஸ்கேம்ல இருக்கிறீங்க. அப்போ அது யார்கிட்ட இருந்து கிளைம் பண்ணுவாங்க? யார்கிட்ட இருந்து கிளைம் பண்ணுவாங்க? அது ப்ராப்பரா ஜிஎஸ்டி கட்டல, 12% அட்லீஸ்ட் ஜிஎஸ்டி கட்டணும். யோசிச்சு பாருங்க, அது ஜிஎஸ்டி கட்டல. அப்போ இந்த பணமெல்லாம் எங்க போச்சுன்னா அவங்களே சொல்றாங்க 2100 கோடி பிரிச்சு கொடுத்தாங்க. அப்ப அடுத்து யாருக்கு வரும்? உங்ககிட்ட தான் வரும். உங்ககிட்ட தான் வந்து நம்மளுடைய EOW வருவாங்க. வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த பணத்தை எல்லாம் கிளைம் எடுக்கிறதுக்கு உண்டான இது பண்ணுனாதான் இந்த scam ஆகும். ஆனா அது கம்முனாவது இருக்கிறீங்களா? நீங்க போய் எங்க வாழ்வாதாரம் இதனாலதான் வந்துச்சு, myv3னாலதான் எங்க வாழ்வாதாரம் பெருகுச்சு, myv3 தான் எங்களை வாழ வச்சுச்சு, மாசம் மாசம் எவ்வளவு கொடுத்துச்சு, ஓஎம் மெம்பர்னா எவ்வளவு வரும், பிஎம்னா எவ்வளவு வரும், சிஎம் எஸ்எம்னா எவ்வளவு வரும், ஜிஎம்னா எவ்வளவு வரும், டிஎம்னா எவ்வளவு வரும், சிஎன்னா எவ்வளவு வரும்னு கூவி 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 இப்போ எப்படி இருக்குன்னா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அமைதியா கம்முன்னு இருக்க வேண்டிய சூழ்நிலையில கூட்டத்தை கூட்டி அலப்பறையை கிளப்பி ஒரு பெரிய என்ன சொல்றது, இன்னமும் வந்து நீங்களே உங்களுக்கு வந்து தலையில மண்ணவாரி போட்டக்கூடிய வேலையை அப்ளைனர்ஸ் செய்யறாங்க. மறுபடியும் மறுபடியும் கூட்டம் கூடுறாங்க. இது வந்து பெரிய அஃபெக்ஷனுங்க, பெரிய வந்து வந்து போர்ஜரி. இது சம்பந்தமா கூட்டம் கூடி ஈவன் வந்து கூகுள் மீட் உட்பட எல்லா இடத்துலையும் இந்த அஃபெக்ஷன் பத்தி நாங்க எல்லாம் வந்து கூட்டம் கூடி கூட்டம் கூடி கூட்டம் கூடி கூட்டம் கூடி வந்து எல்லா இடத்துலையும் பேசுறது என்பதே சட்டவிரோதமான ஒரு செயல். இதையே மக்கள் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் மக்களே, நம்ம வந்து எதையுமே வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு சரியான வழியை நம்ம காமிக்கணும். இதுதாங்க நிதர்சனம் அப்படின்னு சொல்லிட்டா அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையை அடுத்ததை லீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதை விட்டுட்டு ஒரு ராங் கைட் பண்ணி, நான் ஆரம்பத்துல மொத மொத போட்ட myv3 போட்ட அந்த வீடியோல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன சொல்லிட்டு இருக்கிறேன், இன்னொரு விஷயம் இது சொல்லிட்டு நான் சொல்றேன். இன்னொரு விஷயம் சாரி சொல்லிட்டு சொல்றேன். அப்புறம் சொல்லிட்டு இருக்கிறேன், இவர்கள் பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க. வந்துரும் வந்துரும் வந்துரும்னு உங்களை பலவீனப்படுத்தி கொண்டே தான் இருப்பாங்களே எல்லாமே உங்களுக்கு பணம் கொடுக்குறேன் அப்படின்னு மட்டும், அதாவது கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்கன்னா, கொடுக்க மாட்டேன் அப்படின்னா நீங்களே என்ன பண்ணுவீங்க, கொந்தளிப்பீங்க, இல்லை ஏதாவது பண்ணுவீங்க, எதையாவது வந்து சரி போன்ட்டாவது போவீங்க. இப்போ உங்களை அப்படியே ஒரு இதுக்குள்ளேயே வைத்திருக்கிறது, ஒரு ப்ரெஷருக்குள்ளேயே வந்துடும், என்னைக்கு இருந்தாலும் வந்துடும். அதான் இந்த இத்தனை நாள்ல வெயிட் பண்ணிட்டோம், இந்த வாரத்துல வந்துடும், அடுத்த மாசம் வந்துடும், இப்படியே நம்மளை வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணியே நம்மளுடைய லைஃபையே வந்து இழந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னொன்னு அவர் சொல்றாரு, உதாரணத்துக்கு ஏதோ ஒன்று சொல்றாரு. அந்த இதை பத்தி கார்த்திக் பிள்ளை அப்படியே பேசிட்டே வரும்போது மற்ற கேஸ் எல்லாம் எப்படி, இப்போ நீங்க செக்கு கேஸு நீங்க வந்து செக்கு வந்து கொடுத்தீங்க, ஆனா வந்து கலெக்ஷன்ல போடும்போது பணம் இல்லை, நீங்க சொல்றீங்க நான் பணம் போறதுக்குள்ள அந்த செக்கு வந்து பேங்க் வந்துருச்சு, அதனாலதான் பணம் இல்லைன்னு நீங்க ரீசன் சொன்னாலும் அது தவறு, உங்களை ரிமாண்ட் பண்ணி உள்ள வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னொன்னு சொல்றாரு, நீங்க ஒருத்தர் கொலை மிரட்டல் கொடுக்குறீங்க, வீடியோ இருக்கு, நீங்க இப்போ எடுத்து பாருங்க. இப்போ ரீசெண்டா 2451 கோடி ஊழல்னு சொல்லக்கூடிய விஷயத்தை பத்தின ஒரு டாபிக் போட்டிருக்காரு இல்லையா, அதுல இருக்கு. உங்களுக்கு நீங்க ஒருத்தர் கொலை மிரட்டல் கொடுக்குறீங்க, ஆனா நீங்க கொலை பண்ணல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களை ரிமாண்ட் பண்ணாங்க அப்படின்னா எந்த இதுவுமே கேட்க முடியாது. 90 நாள் நீங்க சிறையில் இருக்கணும். 90 நாள் கம்பல்சரி உங்களுக்கு வந்து அதுல வந்து ஜெயில். அதுக்கப்புறம் நீங்க வந்து நீங்க கொலை மிரட்டல் கொடுத்த நபர் அவர் வந்து உங்களுக்கு என்ன பண்ணலாம், ஓகே அதை வந்து சமாதானமா போயிடலாம், ஏதோ ஒண்ணு இது பண்ணி அது அந்த இதுக்கு போனா அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஸ்டேஜ் என்ன போகும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வந்து வரும்னு அவரே கார்த்திக் பிள்ளை சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? ஸோ இதையெல்லாம் மக்கள் கேட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு போஸ்ட் போட்டிருக்கோம், நமக்கு வந்து த்ரிட்டன் பண்ண நபர்கள் அவங்கள பற்றிலாம் போட்டிருக்கோம். அது வரும், அது ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அது கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அதோட டீட்டெயில் உங்களுக்கு வீடியோவாக வரும், கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதை வந்து மக்கள் தயவு செஞ்சு ஈவன் கமெண்ட்ல வரக்கூடிய வந்து அந்த கமெண்ட்டை கூட நாங்கள் வந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. நம்ம திரும்ப என்ன சொல்றது அப்படின்னா, நம்ம கருத்துல தான் மோதிக்கிறோம். நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க, நான் ஒரு விஷயத்த சொல்றேன். எனக்கு ஒரு விஷயம் புரியுது, உங்களுக்கு ஒரு விஷயம் புரியல, இல்லை உங்களுக்கு ஒரு விஷயம் மாதிரி ஒரு மாதிரி புரியுது, எனக்கு அது வேற மாதிரி புரியுது. இது பலதரப்பட்ட கருத்து ஒவ்வொருக்குள்ளேயும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கும். இந்த கருத்து அப்படிங்கிறத பரிமாற்றங்கிறது வேற, அதை வந்து தரைக்குறைவான வார்த்தைகளை சொல்லி பேசுறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தவறானது. இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, என்னுடைய ஆரம்பத்துல இருந்து எல்லா வீடியோ எடுத்து பாருங்க, திரு சத்யானந்தன் இப்ப கூட நம்ம வந்து தமிழ்ல கூட இருப்போம், கார்த்திக் பிள்ளை அவர்கள், கார்த்திக் பிள்ளை அண்ணா, கார்த்திக் பிள்ளை இவர், இந்த நபர், இவர் சொன்னார் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே அவரை பண்பு சொல்லி சொல்லித்தான் நம்ம மரியாதையோடைய தான் அழைக்கிறோம், மரியாதையோடைய தான் பேசுறோம். ஓகேங்களா? இது என்னுடைய கருத்து. என்னுடைய கருத்தை நான் என்ன பண்றேன், உங்க முன்னாடி கொண்டுட்டு வந்து அதை சொல்றேன். அதை வந்து கருத்துல வந்து தோக்கக்கூடிய ஆளுங்க உடனே தரைக்குறைவா பேசுறது அப்படிங்கிறது தப்பு. நீங்களும் கருத்துல போதுங்க, ஸ்டடி பண்ணுங்க, உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. உங்களுடைய கருத்து பெருசா என் கருத்து பெருசான்னு ஆயிரம் நம்ம என்ன பண்ணலாம், டிபேட் வைக்கலாம். ஆனா உடனே என்ன பண்ணிக்கிறது, நீ வந்து நமக்கு வந்து சாபம் கொடுக்கறது, நீ உடனே வந்து உரிமையில கெட்ட கெட்ட வார்த்தையில நம்ம வந்து பேசுறது அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அது வந்து இன்னும் சொல்ல போனா த்ரெட்டனே எனக்கு வந்திருக்கு. அதை நான் வந்து எந்த வகையிலுமே வந்து அதை வந்து மன்னிக்க முடியாது. ஓகேங்களா? எந்த வகையிலுமே மன்னிக்க முடியாது. ஓரளவுக்கு நின்று ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆளா நான் இருக்கிறதுனால நான் அதுக்கான ஆக்ஷன் எடுத்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி இப்ப நகர்ந்து போயிட்டு இருக்கிறேன். அதுவே ரொம்பவும் வந்து இந்த மாதிரியான விஷயத்தை கண்டு அச்சப்படக்கூடிய ஆளா இருந்தா, உதாரணத்துக்கு வந்து நீங்க கௌதம் மணி எடுத்துக்கோங்க, அவர்லாம் பாவம் அழுதுட்டு போனார் இல்லையா? அப்போ சமுதாயத்துல ஒரு கருத்தை எடுத்து சொல்றதுக்கு கூட இங்க வந்து ஒரு தடை இருக்குது. அந்த கருத்தை கருத்துல தோக்குறவங்க உடனே வந்து அநாகரிக வார்த்தைகளை வந்து தாறுமாறான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் பேசுறது அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க தவறு. கார்த்தி பிள்ளை கூட சொல்லியிருக்காரு, கொலை மிரட்டல் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுன்னா நீங்க கொலை மிரட்டலே விடுக்கல, ஆனா அந்த நபர் கொலை மிரட்டல விடுத்தாங்கன்னு போய் கேஸ் கொடுத்தா கூட ஃபர்ஸ்ட் 90 நாள் சிறை, அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, கார்த்திக் பிள்ளையே சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ கூட திரும்ப போய் பாருங்க. ஸோ ஓகே மக்களே, நம்ம அதுதான் சொல்றோம். நம்ம வந்து ஒரு நம்ம மக்களை டைரக்ட் நேர் வழியில மக்களை கூட்டிட்டு போறோம். இப்போ வந்து என்னை ட்ரோல் பண்ணி கூட ஒருத்தர் வந்து அந்த யூடியூப் சேனல் பேரே சொல்றேன், myv3 profit பிளாட்ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா என்ன ட்ரோல் பண்ற மாதிரி மைவித்ரிக்கு யாரெல்லாம் பேசியிருக்காங்களோ, ஈவன் ஜூனியர் விகடனை உட்பட மற்ற நியூஸ் சேனல் உட்பட ட்ரோல் பண்ணி போட்டிருக்காரு. அவர் வந்து ஆனா பெண்ணான்னு தெரியல, நிறைய பேர் எங்கிட்ட பெண்ணுங்கிறாங்க. அவருடைய வாய்ஸ் அப்படி இருக்கிறதுனால சில பேர் அவரை ஆணுன்னு சொல்றாங்க. ஆனா அவர் என்னன்னு சொல்லிட்டு அது அவர் எந்த உடைய ப்ரொஃபைலு, அவருடைய பேரு எதுவுமே இருக்காது. நான் நம்ம என்னுடைய ஃபோன் நம்பர் உட்பட கொடுத்து, என்னுடைய முகவரி உட்பட கொடுத்து நான் அதில் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். அப்போ ஒளிஞ்சு நின்றுக்கிட்டு யாருன்னு தெரியாத மாதிரியால ஒரு நின்றுக்கிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டுட்டு இந்த பண்றது, அதுல கூட வந்து நம்ம அவர்கிட்ட நம்ம தான் சொல்றோம். என்ன சொல்றோம் அப்படின்னா, உங்க கருத்தை சொல்லுங்க, அதை நாகரிகமான வார்த்தையை பயன்படுத்தி நீங்க 1000 கருத்து சொல்லுங்க. அநாகரிகமான வார்த்தையை பயன்படுத்தி நீங்க என்னை அநாகரிகமாக திட்டுனா அதனால நான் மன உளைச்சலுக்கு ஆனானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்தேன்னா, இன்னைக்கு அவங்க போன் நம்பர் போடலங்கிறதுனால அவங்களை கண்டுபிடிக்கிறது பெரிய சுலபம் கிடையாது. எல்லாம் ஈஸியா டக்குன்னு எடுத்துடலாம்.
பண்ண அப்படின்னு சொன்னா அதுக்குண்டான விளைவை அவர்கள் அவருடைய லைஃபே போயிடும். ஆனால் தயவு செஞ்சு வந்து இதை புரிஞ்சுக்கணும். நீங்க கம்பெனியே போய் சரண்டர் ஆயிருச்சு, கம்பெனியே அமைதியா இருக்கு, எம்டிஏ கம்பெனி இருக்காங்க, டைரக்டர்லாம் எங்க இருக்காங்கன்னு தெரியாம இருக்கடம் தெரியாம இருக்கிறாங்க. நீங்க ஒரு உறுப்பினர் அவ்வளவுதான். நீங்க ஏன் இந்த அளவுக்கு வந்து கம்பெனிக்காக வந்து இவ்வளவு தூரம் உங்க லைஃபே இழக்க போறீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறீங்க? ஸோ தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். நாங்க உங்களுக்கும் சேர்த்து தான் அதை சொல்லிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த myv3 கம்பெனியினுடைய அப்ளைனரா இருந்தவர்கள் எல்லாருமே இப்போ புது ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் இப்போ நிறைய அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு. இதுல உள்ளவங்க myv3 உள்ளவங்களே இப்போ கண்டிப்பா அதில் போய் சேருவாங்க. இது மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுக்கெல்லாம் ஒரு வந்து நீங்களே உட்காந்து தனியா யோசிச்சு போதும், இது மாதிரியான விஷயத்துக்குள்ள இனிமே போக வேண்டாம்னு நீங்க முடிவெடுக்கல அப்படின்னா இது தொடர்ந்துட்டே தான் இருக்கும். இது தண்டனைக்குரியவர்கள் பெரிய குற்றவாளிக்கு யாருன்னா மக்களாயிடுவீங்க. ஏன்னா நீங்க இது மாதிரி போறதுக்கு ரெடியா இருக்கிறதுனாலதான் அவர்கள் அந்த மாதிரி எல்லாம் நிறுவனத்தை தொடங்கி அச்சம் இல்லாம நடத்துறாங்க. சரிங்களா? இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இப்பயே போனா சம்பாதிச்சிடலாம், லேட்டானாதான் நமக்கு லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதான் நடக்க போகுது. அடுத்தடுத்து இது மாதிரி ஏதாவது ஒரு 10 கம்பெனி இருக்காங்க, உடனே தேடிட்டு இருப்பாங்க. உடனே ஏதாவது என்ன பண்ணுவாங்க, பணத்தை போடுவாங்க, 10 பேர். இது ஒரு கலாச்சாரமா ஆயிடுச்சு. ஓகே, இந்த கம்பெனி மூடிட்டாங்களா, வா நம்ம அடுத்த கம்பெனிக்கு போவோம், உடனே போயிட்டுலாம் சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அந்த குற்ற செயலை செய்பவரை விட குற்ற செயலை தூண்டுபவர்களுக்கு தான் இங்க தண்டனை அதிகம்னு சொல்லி நம்ம சட்டம் சொல்லுது. அந்த அவர்கள் எல்லாமே இதை தைரியமா பண்றாங்கன்னா நீங்க அதை வந்து அடுத்தடுத்து இந்த மாதிரி இருந்தா நான் போகலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறது தான் அடிப்படை காரணம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் திரும்ப பதிவு செய்யறேன். உங்களுடைய கருத்தை நான் மீண்டும் சொல்றேன், உங்களுடைய கருத்தை நீங்க கமெண்ட்ல போடுங்க, எனக்கு கால் பண்ணி பேசுங்க, மெயில் ஐடி இருக்கு, மெயில் பண்ணுங்க. என்ன மட்டும் கிடையாது, மற்ற யாருடைய ஒரு கருத்து சொல்றாங்கன்னா அதுக்கு உங்களுடைய எதிர்கருத்தை தாராளமா சொல்லுங்க. ஆனா அதை சொல்லக்கூடிய விதத்தை தயவு செஞ்சு ஒழுங்குபடுத்திக்கங்க. இல்லை அப்படின்னா அதனுடைய பக்க விளைவு என்பது மிக மிகவும் ஒரு மோசமானதா இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம். ஸோ மீண்டும் சந்திக்கிற எல்லாருக்கும் வணக்கம், பாய்.
கமர்ஷியல் பர்பஸ்க்கு அல்லது இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு பிஇபி கான்செப்டில் அல்லது ஆர்சிசி கான்செப்டில் வேர் ஹவுஸ் அல்லது multiple types of manufacturing units கட்டணுமா? ப்ராப்பராக சீட் ஃபேப்ரிகேஷன் ஒர்க்கும் சேர்த்து சிவில் ஒர்க்கோட பண்ணுற டீமை எங்கே அணுகிறது, எப்படி அவங்கள பிடிக்கிறதுன்னு கன்ஃபியூஷனில் இருக்கிறீங்க? கவலையை விடுங்க. நான் உங்கள் சிவில் இன்ஜினியர் Vijay HireththikR, Vijay பில்டர்ல இருந்து. நாங்கள் 2012 இருந்து பிஇபி கான்செப்டில், ஆர்சிசி கான்செப்டில் warehouse, multiple types of manufacturing யூனிட்ஸை வந்து சக்ஸஸாக கட்டி கொடுத்துட்ருக்கோம். எங்ககிட்ட மிகப்பெரிய அளவில் ஸ்கில்லட் லேபர்ஸ் இருக்காங்க. லேபர்ஸை உங்கள் சைட்லேயே ஸ்டே பண்ண வச்சு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு காலம் அமைச்சு அந்த கால டைமுக்கு முன்னாடியே ப்ராஜெக்டை குவாலிட்டியாக ஆன் டைமில் நாங்கள் டெலிவரி கமிட்மெண்ட்டோட பண்ணி கொடுக்குறோம். அது போக 35 பேங்கில் எங்கள் கம்பெனியை நம்ம டைப் பண்ணி வச்சுருக்கிறோம். இதனால் உங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு, உங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எங்களால் லோன் வசதியும் செஞ்சு கொடுக்க முடியும்.
டெலிவரிக்கு முன்னாடி பலதரப்பட்ட வகையில் செக்கிங் பண்ணி பில்டிங்கை எந்த ஒரு கிராக்ஸும் லீக்ஸும் இல்லாமல் உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். பில்டிங் ஸ்ட்ரக்சருக்கு 10 வருஷம் வாரண்டி பண்ணி கொடுக்குறோம். மேலும் உங்களுடைய கனவு கட்டுமானத்தை உங்களுக்கு திருப்தியாக பண்ணி கொடுக்கறது எங்கள் வாழ்நாளுடைய நோக்கம். ஏன் இன்னும் வெயிட் பண்ணுறீங்க? கீழே உள்ள நம்பருக்கு உடனே கால் பண்ணி ஃப்ரீ கன்சல்டேஷன் பெறுங்க. உங்கள் கனவு கட்டுமானத்தை உடனே நனவாக்குங்க.